ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம், ஒருவன் தோற்று போவது பெரிய விஷயம் அல்ல. வெற்றி தோல்விகள் என்பது சர்வசாதாரணம். தோற்று போனதும் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆவதும் பெரிய தப்பில்லை. அந்த வலியில் வேதனை அடைவதும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதன் பிறகு அவங்க மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வில்லாமல் இனிமேல நம்மால் வெற்றி பெற முடியாது என்ற நிராசையுடன் விட்டுவிடுவதுதான் மாபெரும் தவறு. பெரிய பெரிய ராஜாக்களே ஒரு தடவை தோற்று போனால் விடாமுயற்சியால் மீண்டும் மீண்டும் போரிட்டு வெற்றி பெற்றவர்களும் இந்த உலகத்திலே இருக்கின்றார்கள். அதற்கு உதாரண அலெக்சாண்டர், மாபெரும் வீரன். தோற்று போய்விட்டோம் என்ற கவலை விட வெற்றி பெற வேண்டும் என்ற பிடிவாதம் இருந்தாலே கண்டிப்பாக ஜெயித்து காட்டுவான். உன்னுடைய லெவல் இருந்த இடத்திலிருந்து உயர்ந்த இடத்துக்கு வளர்ந்ததென்று ஆணவத்தால் மேலே பார்த்து கொண்டு நடந்தால் காலம் சும்மா இருக்காது. உன்னை சரியான புத்தி வரும்படி சரியான அடி விழும், மறந்து விடாதே. முல்லை போல் உன்னுடைய காலுக்கு குத்தி கொண்டு உன்னை குனிய வைத்து உன் கையாலே அந்த முல்லை எடுக்கும்படி செய்யும். So money is a small coin, health is a big coin, love is a lucky coin, relationship is a sweet coin, but friendship is a gold coin. Don't forget. பணம் பேசும் ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ப்ளீஸ் சேவ் மீ என்று. இன்னைக்கு பணம் சம்பாதிக்கும் போது என்னை சேவ் செய்தால் நாளைக்கு நான் தான் உன்னை காப்பாற்றுவேன். ஸோ பணத்தை சிக்கனமாக செலவு செஞ்சு ஆற நூறாக்கணும். இன்னொரு நல்ல விஷயம், உப்புக்கும் கடனுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது நண்பா. அதிகமாக சமையலில் உப்பை போட்டு சாப்பிடவும் முடியாது. அப்படியே நம்ம கெப்பாசிட்டிக்கு அதிகமாக கடன் வாங்கி வாழ்க்கையில் நிம்மதியாகவும் வாழ முடியாது. உப்பை குறைத்தால் ஆரோக்கியத்துக்கு நல்லது, கடன் வாங்காமல் இருந்தால் ஆயுளுக்கு நல்லது. எவ்வளவு ஆஸ்திகள் இருந்தாலும் கிடைக்காத மகிழ்ச்சி, ஆனந்தம் யாரிடமும் கடன் வாங்காமல் இருந்தால் கிடைக்கும். ஒரு பறவை உயிரோடு இருக்கும்போது எறும்புகளை சாப்பிடும். அதுவே அந்த பறவை இறந்துவிட்டால் அதை எறும்புகளே சாப்பிடும். நிலைமை என்பது எந்த வினாடிலும் மாறலாம். அதனால யாரையும் கேவலமாக அவங்க உள்ளம் வேதனை அடையும்படி பேசக்கூடாது. இன்னைக்கு நீ உயர்ந்தவனாக இருக்கலாம், ஆனா காலம் உன்னை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. மறந்து விடாதே. ரொம்ப குதிக்காதே, கீழே விழுந்துவாய், கைகால் முறிக்கு முழிக்கும். வாழ்க்கை எப்போதும் நான் நினைத்தது போலவே இருக்காது. நம்ம கால்குலேஷன் தவறாக ஆனால் நீ எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் என்று நினைத்தாயோ அதற்கு இரட்டை மடங்கு வேதனை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். மாமா மனசிலாயே, ஜாகிரத்தை, அதுதான் வாழ்க்கை. தெரிந்து கொள்.